அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு அட்டவணை என்ற தலைப்பிலே அமைந்த சில பகுதிகள். அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எண்ணற்ற வழிகள் இருக்குது. அந்த வழிகள் சொல்லக்கூடிய பகுதியில்தான் ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைய தலைப்பு அட்டவணை. தெரிந்த நண்பன் அவனுடைய முகவரி கேட்டு வெளியூரிலிருந்து நள்ளிரவில் வந்து அவனுடைய தூர உறவினர் நம்மை அணுகுகிறார். ஆனால் நமக்கு அந்த முகவரி தெரியாது. அவ்வப்பொழுது பார்க்கிறோமே தவிர அவன் முகவரியை நாம் எழுதி வைத்து கொள்ளவில்லை. ஏனெனில் அந்த பழக்கம் நம்மிடம் கிடையாது. இது போலவே திடீரென்று தொலைபேசி உடைய நண்பனுடன் தொடர்பு கொள்ள அவசியம் ஏற்படும். ஆனால் அதையும் குறித்து வைத்து கொள்வதில்லை. தொலைபேசி அட்டவணையில் நமக்கு வேண்டும் எண்கள் எப்பொழுதுமே கிடைப்பதில்லை. எந்த நேரத்தில் எந்த அவசியம் ஏற்படும் என்பது என்றுமே விளங்காத ஒரு புதிர். நெருக்கடியை சமாளிப்பதற்கு தயாராக இருப்பதினாலே மனிதனின் திறமை போற்றப்படுகிறது. அவரவர்களுக்கு தெரிந்த தனிநபர்கள், சங்கங்கள், ஸ்தாபனங்களின் முகவரி, தொலைபேசி எண் போன்ற முக்கிய குறிப்புகளை குறித்து வைத்துக் கொள்வதற்கென்று அட்டவணையை வைத்திருப்பவர்களால் பிறருக்கு நன்மை உண்டாகும். இக்களஞ்சியத்தை சிறு வயதிலிருந்து எழுதும் பழக்கம் வேண்டும். அந்த களஞ்சியம் நாளடைவில் செய்திகளை கொடுப்பதுடன் மட்டுமில்லாமல் பழைய நண்பர்களை நினைவுபடுத்தும் சின்னங்களாகவும் மாறும். நெருக்கடியில் இவைகள் பயன்படும் பொழுது ஒரு சமூக பணியையும் செய்வதாக அமைகின்றது. இப்போ சமூக பணி செய்வதுனா நமக்கு தெரிந்த ஒரு செய்தியை, தொலைபேசி எண்ணை அல்லது ஒரு அலுவலக முகவரியை நாம் தெரிந்து வைத்திருந்தால் அது மற்றவர்களுக்கும் நாம் கூற முடியும். ஆகவே இந்த அட்டவணை என்று அந்த குறிப்பிட்ட கால அட்டவணை மாணவர்களுக்கு தேர்வு எழுதுகின்ற பொழுது அந்த தேர்வு சமயத்திலே இந்தந்த பகுதியை படிக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு பாடக்குறிப்பாக எழுதி வைத்திருந்தால் அது அவர்களுக்கு சமயத்திற்கு உதவி செய்யும். அந்த பட்டியல் அட்டவணை எழுதுகின்ற முறை ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். அட்டவணை இடுங்கள், அன்போடு வாழுங்கள், நினைத்ததை சாதியுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.